ரெடியா? ஆ ஜானு, நீங்க ஒரு எ- ஏதாவது ஒரு பொருளை எடுத்து அது என்ன பொருள்னு சொல்லுங்க.
வலைதள பொருள்.
வெரி குட். வலைதள பொருள்.
பொருள்.
வளைஞ்சு மட்டும்தான் இருக்கு, அதனால இது என்ன பொருள்?
வலைதள பொருள்.
சூப்பர், நல்லா கை தட்டுங்க ஜானுக்கு. சூப்பர். கார்த்திகா, நீங்க ஏதாவது ஒரு பொருள் எடுங்க. அவங்க செகண்ட் ஸ்டாண்டர்டு, இவங்க தேர்ட் ஸ்டாண்டர்டு. எந்த பொருளை வேணாலும் எடுங்க. ஆ சொல்லுங்க.
சமதள பொருளும் வலைதள பொருளும்.
சொல்லுங்க. இது புரியுமா உங்களுக்கு? காமிங்க, சொல்லுங்க.
சமதள பொருளும் வலைதள பொருளும்.
வெரி குட், சூப்பர், நல்லா கை தட்டுங்க. யுவஸ்ரீ, நீங்க ஏதாவது ஒரு பொருள் எடுங்க, எடுத்து அது என்ன பொருள்னு சொல்லுங்க. ஆ
சமதள பொருள்.
வெரி குட், சமதள பொருள். சூப்பர், நல்லா கை தட்டுங்க. Very good. நீங்க கையில நீங்க ஏதாவது ஒரு பொருள் எடுங்க. செகண்ட் ஸ்டாண்டர்டு, எந்த பொருளானாலும் எடுங்க.